Hey guys, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது daily use basic sentences தான். ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், நீங்கள் அவங்கள பற்றி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு why are you talking about them? Why are you talking about them? தெம்னா அவங்க. So why are you talking about them? அடுத்தது அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்குறதுக்கு what did they do? What did they do? அடுத்தது அவங்க ரொம்ப அப்பாவி அப்படின்னு சொல்கிறதுக்கு he is very innocent. He is very innocent. Innocent அப்படின்னா அப்பாவி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு you are talking unnecessarily. You are talking unnecessarily. Unnecessary அப்படின்னா தேவையில்லாமல், ஓகேவா? So you are talking unnecessarily. அடுத்தது நீங்கள் அதை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு do you think you can do that? Do you think you can do that? அடுத்தது அவங்க என்ன செய்யணும்னு அவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு tell them what they need to do. Tell them what they need to do, இல்லைன்னா have to two அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு this is a very important matter. This is a very important matter. அடுத்தது உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், தயவுசெய்து உங்கள் கருத்துக்களை பகிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு please share your opinions. Please share your opinions. Opinions அப்படின்னா கருத்துக்கள், ஓகேவா? So please share your opinions. அடுத்தது நான் நீங்கள் சொல்கிறது ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு I agree with you. நான் நீங்கள் சொல்கிறது ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I agree with you. I agree with you. So இந்த வீடியோலேருந்து நீங்கள் எதாவது புதுசாக கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.